மூன்று முடிச்சு சீரியலில் நம்ம சூர்யா குடிக்கக்கூடாது, நந்தினியும் சூர்யாவும் கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தினி வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்னோடனே நம்ம சூர்யா தாங்கிக்காம கையில் அடித்து ரத்தத்தெல்லாம் வர வச்சு ஹாஸ்பிட்டலாக இருந்திருப்பாரு. இப்போ தான் வீட்டுக்கு வராரு. அது மட்டும் இல்லாமல் சுந்தரவல்லிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை நம்ம நந்தினியை. அது மட்டும் இல்லாமல் சூர்யா நந்தினிக்காக கையே இப்படி ரத்தத்தை கையில் அடிபட்டு ரத்தம் வர்ற வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் வரைக்கும் இந்த அந்த நந்தினிக்காக இவ்வளோத்துக்கு செய்கிறானே, எதுக்கு இந்த நந்தினி எப்படா வீட்டை விட்டு போவான்னு நம்ம நினைக்கும். ஆனால் சூர்யா எங்கேயா இந்த நந்தினியை கூட வீட்டில் வைக்கணும், அழகு பார்க்கணும்னு நினைக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சுந்தரவல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து ஏதாச்சும் பண்ணணும், நந்தினி எப்படியாட்டும் ஒழிச்சு கட்டணும், இந்த வீட்டை விட்டு எப்படியாட்டும் அவளை அடித்து விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரவல்லி வந்து அடுத்தடுத்து பிளான் போட போகிறாங்க, அடுத்தடுத்து திட்டங்கள் போட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னொரு பக்கம் தான் நம்ம சூர்யாவுக்கு தெரியுது நம்ம அம்மாவுக்கு நந்தினியை பிடிக்கல, இந்த நந்தினியை வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக இனி அடுத்தடுத்து எப்படி ஏதாச்சும் பண்ணதான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நந்தினி வந்து இந்த வேலை வீட்டு வேலைக்காரி, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வேலைக்காரரோட பொண்ணு, சொத்து பற்றி எதுவுமே இல்லை அப்படிங்கிறக்காண்டி தான் நந்தினியை வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரியும் குப்பை மாதிரியும் பார்க்குறாங்க. அவளை கூடிய சீக்கிரத்தில் அவளை ஒய்யாரமாக அவளை பார்க்க வைக்கணும், நந்தினியை பார்க்க வைக்கணும், நம்ம அம்மாவே நந்தினியாவோ அப்படின்னு பார்க்கணும், அந்த அளவுக்கு நம்ம நந்தினியை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நந்தினிக்கு நிறைய திறமைகள் இருக்குது, அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா வந்து நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நந்தினிக்கு பக்கப்பலமாக இருந்து நந்தினியை பெரிய ஆளாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா நினைக்கிறாரு.